அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் நான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை எட்டிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இரண்டு துலா லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு வராகி அம்மன் பிடிக்கும் அப்படின்னா வராகி தாயே போற்று என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிதாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் அந்த தொழிலில் நிறைய தடங்கல்கள் இருக்குது, நிறைய நஷ்டம் வருது அப்படின்னெல்லாம் வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நேரத்தில் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும், என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. சில விஷயங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது கூட உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் கடினமாகத்தான் காணப்படும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. தவறுகள் நேராமல் இருப்பதற்கு சிறிது கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சில ஈகோ பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க இத்தகைய உணர்வுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வீட்டை பராமரிக்கக்கூடிய அல்லது புதுப்பிக்கக்கூடிய வகையில் செலவீனங்கள் ஏற்படலாம். தேவையற்ற செலவுகளும் ஏற்படலாம். எனவே நிதிநிலையில் மிகவும் கவனம் வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக சிறிது செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உகந்த நாளாக அமையும். மகிழ்ச்சியான புது அனுபவங்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது. பணியை பொறுத்தவரை பணியில் காணப்படக்கூடிய வளர்ச்சி உங்களை மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் வைத்திருக்கும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பேசுவதற்கான நேரமாக அமையலாம். இதனால் நல்ல புரிந்துணர்வை பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் விரும்பக்கூடிய வகையில் பணம் செலவு செய்யும் அளவிற்கு சுதந்திரம் காணப்படும். நீங்கள் இன்று பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது நல்லது. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பயணங்களுக்கு இந்த நாள் உங்களுக்கு சிறந்த நாளாக இருக்கும். உங்களுடைய வளர்ச்சி குறித்த கவலை இன்று காணப்படலாம். பொறுமையாக இருப்பதன் மூலமாக நினைத்தது நடக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சில மன உளைச்சல்கள் காணப்படலாம். பணியில் கூடுதல் சுமைகள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உங்களுடைய உணர்வுகளை கவனமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்று அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. நிதியில் சிறு சிறு பிரச்சனைகள் காண்பதற்கான நாளாக அமையலாம். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தந்தையினுடைய உடல்நலம் குறித்த செலவுகள் இன்று காணப்படலாம். எனவே இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். பாதுகாப்பற்ற உணர்வு காணப்படலாம். இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. உங்களுடைய வளர்ச்சி பற்றிய கவலை இன்று காணப்படும் நாளாக அமையலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை கையாளும் போது பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். இதனால் தவறுகள் ஏற்படலாம். எனவே கவனமாக பணியாற்ற வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் இருக்கக்கூடிய குழப்பமான உணர்வுகள் காணப்பட காரணமாக இன்று சற்று கவலை ஏற்படலாம். துணையிடத்தில் இதனை வெளிப்படுத்துவீர்கள். அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்திற்கான சிக்கல் ஏற்பட வாய்ப்புள்ளது. கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தொண்டை எரிச்சல் மற்றும் தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்ந்த பானங்கள் பருகுவதை தவிர்க்க வேண்டியது நல்லது. உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடினமாக உழைத்து பலனை எதிர்பார்க்க வேண்டும். பாடல் கேட்பது, திரைப்படம் பார்ப்பது போன்றவற்றின் மூலமாக அமைதி அடையுங்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்காது. பணி சுமை அதிகமாக காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய துணையுடனான தகவல் பரிமாற்றத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். தடை ஏற்படலாம். இதனை கவனமாக கையாள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இதனை கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சுமாரான ஆரோக்கியமாக காணப்படலாம். கால்வலி மற்றும் தோல் எரிச்சல் போன்ற பாதிப்புகள் உள்ளாகலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் புதியதொரு வளர்ச்சியை நோக்கி முன்னேறுவீர்கள். சிறப்பாக திட்டமிடுதல் மற்றும் தொழில் சார்ந்த அணுகுமுறை மூலமாக வெற்றி காணலாம். பணியை பொறுத்தவரை பணியின் பெயரையும் புகழையும் சம்பாதிப்பீர்கள். பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பை வெளிப்படுத்த மகிழ இன்று சாத்தியமான நாளாக அமையலாம். இதனால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமையும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிகமான பண வரவு காணப்படுகிறது. சேமிப்பு உயரும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பயணங்கள் அதிகமாக காணப்படலாம். யாத்திரை யாத்திரை போன்ற அணுகுமுறை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இசை விழாக்களில் பங்கு கொள்வது ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று முறையாக திட்டமிட்டு நேரத்தோடு செயல்பட்டால் உங்களுடைய துணையோடு கவனமாக பழக வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. இழப்புகள் ஏற்படாமல் இருக்க பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கிய பிரச்சனைகள் பெரிதாக எதுவும் காணப்படாது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கண்காணிக்க வேண்டும். நேர்மறையான அணுகுமுறை உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படலாம். பணியின் போது சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டும். மேலதிகாரிகள் ஆதரவு அவ்வளவாக காணப்படாது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய உணர்வுகளை துணையிடத்தில் இன்று கவனமாக பயன்படுத்த வேண்டும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படலாம். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு வருத்தத்தை உள்ளாக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக ஆரோக்கிய பாதிப்பு ஏற்படலாம். தூக்கமின்மை காணப்படலாம். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். என்றாலும் அதுவும் உங்களுக்கு மிகவும் நல்லதுதான். பணியை பொறுத்தவரை பணிகளை கையாளும் போது அதிகமான கவனம் வேண்டும். பணி சுமை இன்று காணப்படலாம். நீங்கள் அதனை சாமர்த்தியமாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய உறவில் பாதுகாப்பற்ற உணர்வு காணப்படலாம். இதனை சரி செய்தால் உங்களுடைய துணையுடன் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை ஏற்றத்தாழ்வு காணப்படும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. பணத்தை கையாளும் போது அதிக கவனம் வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குளிர்ந்த உணவு வகைகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முயற்சியும் தன்னம்பிக்கையும் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். இன்று மகிழ்ச்சியான நாளாக அமையும். பணியை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் உங்களை பார்த்து புன்னகைக்கும் நாளாக அமையும். உங்களுடைய முயற்சியில் மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் அன்பு மிகுந்து காணப்படும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. துணையுடன் இன்று ஒற்றுமையாக அனைத்தையும் பகிர்ந்து மகிழ்வீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படுகிறது. சேமிப்பு ஆற்றல் உயரும் நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை உங்களுடைய சுய வளர்ச்சிக்கு பயன்படுத்தலாம். நேர்மறையான முயற்சிகளால் இன்று உங்களுடைய விருப்பமான பலன்கள் அடைய முடியும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நல்ல வளர்ச்சி காண முடியும். முயற்சியின் மூலமாக நல்ல பெயரையும் புகழையும் பெற்று மகிழ்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சுமூகமான உறவை பராமரிப்பீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் அமையும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய செலவிற்கான பணம் உங்களுக்கு கிடைக்கும். மங்களகரமான நிகழ்ச்சிகளுக்கு பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் வேண்டும். தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. அமைதியுடனும் தன்னம்பிக்கையுடனும் இருங்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணி வளர்ச்சி குறைந்து காணப்படும். பணிகளை கையாளும் போது அதிக கவனம் வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறிது குழம்பி காணப்படுவீர்கள். இதனை உங்கள் துணையிடத்தில் காண்பிப்பீர்கள். இதனால் உறவில் சில அசௌகரியங்கள் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவிற்கு சாதகமான நாள் அல்ல. பணம் குறைந்த அளவிலே காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன, அனைத்தையும் தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.